அந்த இயக்கத்தோடு போய் நிற்கிறதாங்கும் போது ஒரு 16 நாட்களாக இதான் நடந்துகிட்டு இருந்துச்சு, யார் கூட போய் நிற்கிற. அதனால தான் திமுக அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
இதுதான்
ஒருவேளை நம்மக்கிட்ட வந்துருவாங்களோ, நம்ம அவங்கள பயன்படுத்திக்கலாமோ அப்படின்னு இது அமைதியாக இருந்தது. யாரையும் கைது செய்யாமல் பெரிய அளவில் வந்து சத்தங்கள் எழுப்பாமல் அமைதியாக இருந்தது. இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக என்று சிபிஐ இடம் அந்த இது போயிருச்சு வழக்கு. அப்போவே தெரியுது இது வந்து பாஜக கரங்களில் உள்ள போய் சிக்கி இன்னைக்கு வந்து விஜய் நிற்கிறார் அப்படிங்கிறதான். பாஜகவுடன் உறுதியாக இருப்பது தான் தெரியுது. நம்ம பார்க்கலாம், எல்லாரும் கருத்துக்கு படம் கூட போட்டாங்க, அந்த வாகனமும் இந்த கலரும் அந்த கலரும் ஒன்றா இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க.
பிரச்சார வாகனம்.
அந்த சைடு எடப்பாடி அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக கொடி ரெண்டு அசைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, தவெக கொடி பாருங்க ஓரளவுக்கு உறுதியாயிருச்சு இந்த கூட்டணி, இவர்களெல்லாம் ஒன்றா தான் நிற்கிறாங்கன்னு. வாய்ப்புகள் என்னை பொறுத்தவரை ஒரு சாமானியனாக அதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இவர்கள் பாஜகவுடனும் அதிமுக பாஜக இந்த கூட்டணிக்குள் போய் சிக்கிக் கொள்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஆனால் பெரிய ஆக்டோபஸ் கரங்களுக்குள்ள மாட்டி நிற்கிது. எப்படி அதிமுகவோ இந்த பக்கம் தவெக ரெண்டும் பாஜக என்ற கரங்களுக்குள் சிக்கி நிற்கிது. 26 தேர்தலில் அதுக்கப்புறமா ரெண்டையும் முழுங்க போய், அதாவது எப்படி சொல்றது, ரெண்டையும் முழுங்கி விட்டு சிரிக்கக்கூடிய இடத்துக்கு பாஜக வருமா, இல்லை இது இது ஒன்றும் நடக்காமல் இந்த இடத்திலிருந்து ஒரு மாற்று சக்தியாக திமுக எதிர்த்து நாம் தமிழர் கட்சி மலர்ந்து இந்த இடத்துல 2026 ஆட்சியை பிடிக்குமா என்பது.
நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னும் நிறைய பேர் விஜய் பின்னணியில காங்கிரஸ் இருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே.
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி ரெண்டும் ஒன்று தான். அந்த நிலைப்பாட்டிலேருந்து எங்களுக்கு எந்த இடத்துலையுமே மாற்று கருத்து இல்லை.
ஓகே.